Hi guys, என்னை மிஸ் பண்ணீங்களா? நான் திரும்பியும் ஒரு சூப்பரான ரெசிபியோட வந்திருக்கேன். அதுவும் பாலக்கீரையை வச்சு சிம்பிளாக ஒரு பருப்பு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது பாலக்கீரை, இது ஸ்பினாச்சுன்னு சொல்லுவாங்க. It's a very healthy greens. இது நார்த் இந்தியாவில் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. இதை வச்சு சிம்பிளான ஒரு பருப்பு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாலக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி வெட்டி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், சீரகம் ஆட் பண்ணலாமா? எண்ணெய் ஊற்றிக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காய்கறிகள்லாம் போட்டுக்கலாம். பாலக்கீரையை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே பருப்பு வேக வச்சு எடுத்திருக்கோம். இப்போ நம்ம அதை ஆட் பண்ண போகிறோம்.
ஆட் பண்ணியாச்சு. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
உப்பு போட்டுக்கலாங்க.
4 பல் பூண்டு,
பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க.
நல்லா கொதி வரட்டும். எங்களோட மெயின் ஸ்பெஷலே இதான், வெலை மீன் ஃபிஷ் ஃப்ரை. எப்படி செய்யணும்னு சொல்லவா?
சில்லி பவுடர், 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், தேவையான அளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் ஃபிஷ் ஃப்ரை மசாலா.
இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு.
கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு நம்மளோட டேஸ்டியான பருப்பு குழம்பு.
இங்கே குழம்பு, அங்கே ஒரு சைட் மீன், இது ரெண்டும் சேர்த்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தயவு செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யம்மியான fish fry ready.
Thanks for watching.